இது கதை நேரம்.
மறுநாள் இரவும் வர தொடங்கியது. ஷாராஜா தன் கணவனிடம் தான் இப்போது சொல்ல போகும் கதை இதற்கு முன்னால் சொன்ன கதைகளை விட மிகவும் அற்புதமானது என்றாள். அதை கேட்ட ஷாரியர், நீ சொல்லும் கதைகள் அனைத்துமே நன்றாக இருக்கிறது, ஆகையால் இப்போது நீ சொல்ல போகும் கதையும் அருமையாக இருக்கும் என்று எனக்கும் தெரியும் என்று சொல்லி கதையை தொடங்கு என்றார். ஷாராஜாத்தும் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாள். அலாவுதீனும் அற்புத விளக்கும். அது ஒரு பொல்லாத ஊர். அந்த ஊரில் இருக்கும் அனைவருமே மாந்திரீகத்தில் கைதேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஊரில் ஒரு பொல்லாத மந்திரவாதி வசித்து வந்தான். அவன் பெயர்தான் இல்துமிஷ். அவன் உலகத்தை எல்லாம் தனக்கு அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவன். எண்ணற்ற அரசர்களை தனது காலடியில் விழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவன். அதற்காகத்தான் இரவும் பகலும் பாடுபட்டு கடும் தவங்கள் புரிந்து இல்துமிஷ் கிட்டத்தட்ட 1000 இரவுகள் கண் விழித்து சம்சுதீன் என்னும் பூதத்தை வசியம் செய்தான். அந்த பூதம் அந்த மந்திரவாதியின் யாகத்தில் மகிழ்ந்து அவனுக்கு முன்னால் தோன்றியது. அப்படி தோன்றிய பூதம் மந்திரவாதி இல்துமிஷிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று சொல் என்றது. உன்னுடைய தவத்தால் நான் மிகவும் மகிழ்ந்தேன், ஆகையால் உன்னுடைய தவமானது என்னவென்றாலும் சொல் என்றது சம்சுதீன் பூதம். அதற்கு இஸ்துமிஷ் சொல்கிறார், சம்சுதீன் பூதங்களின் அமைச்சனே, நான் இந்த அகிலத்தை ஆள வேண்டும், எனக்கு கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், அத்துடன் நான் பார்ப்பதையெல்லாம் அடைய வேண்டும். சுருங்கச் சொன்னால் நான் ஒட்டுமொத்த பூலோகத்தின் தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்தான். அதை கேட்ட சம்சுதீன், அப்பா, நீ ஒரு மிகப்பெரிய பேராசைக்காரன் தான். சுருங்கச் சொன்னால் உனது தவம் சுயநலத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அத்துடன் அந்த வரத்தை என்னால் தர இயலாது என்றான். அப்போது நான் உன்னை நோக்கி இத்தனை காலங்களாக செய்த தவம் அனைத்தும் வீணா என்று கேட்டான் இல்துமிஷ். நிச்சயம் வீணில்லை. தெரிந்தோ தெரியாமலோ என்னை வணங்கும் மார்க்கத்தில் நீ அறிந்து கொண்டு இத்தனை இரவுகளாக நீ என்னை பூஜித்ததால் உனது லட்சியத்தை அடைய ஒரு மார்க்கத்தை நான் உனக்கு கூறுகிறேன் என்றான் சம்சுதீன் பூதம்.
அதை கேட்ட இல்துமிஷ் சந்தோஷத்துடன் உடனே கூறு சம்சுதீன் என்றான். பொறு இல்துமிஷ், அது அவ்வளவு சுலபம் அல்ல. எத்தனை கடினமான செயலாக இருந்தாலும் அனைத்தையும் நான் முடிப்பேன். என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று சொன்னான் இல்துமிஷ். ஓ, அப்படியா? சரி, சொல்வதை நன்றாக கேள். எனது கையில் தெரிகிற காட்சியை பார். இந்த நகரத்தின் பெயர்தான் அல்கலாஸ். இது ஒரு சபிக்கப்பட்ட நகரம். இந்த நகரத்தின் எல்லையில் அடியில் ஒரு குகை புதைந்து இருக்கிறது. நான் உனக்கு சொல்லித் தரும் மந்திரங்களை நீ வாசனை திரவியங்களை நெருப்பில் போட்டபடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பூமி இரண்டாக பிளக்கும். அதற்குள் ஒரு வழியும் காணப்படும். அந்த குகைக்குள் நீ நடந்து சென்றால் அது மறுமுனையில் ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்கு சாதாரண விளக்கு அல்ல, எங்கள் பூதங்களின் சக்கரவர்த்தி இருக்கும் விளக்கு. அந்த விளக்கை எடுத்து யார் உரசுகிறார்களோ அப்பொழுது அந்த பூதம் அவர்களின் வசப்படும். அதனை எடுக்க அலாவுதீன் என்பவனால் தான் இயலும். அவனே அதற்கு உரியவன் என்றான் சம்சுதீன். அந்த அலாவுதீன் யார்? அவன் எங்கு இருக்கிறான் என்று கேட்டார் இல்துமிஸ். அவன் பாக்தாத் நகரத்தில் இருக்கிறான். அலாவுதீனை அழைத்தால் எப்படி வருவான்? அவனது வீட்டில் என்னை எப்படி நம்பி அவனை என்னுடன் அனுப்புவார்கள் என்று கேட்டார் இல்துமிஸ். கூறியதை கேட்ட சம்சுதீன் சற்று யோசித்துவிட்டு இல்துமிஸிடம், தாங்கள் அதற்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் அதற்கு ஒரு அற்புதமான வழியை சொல்கிறேன், கேளுங்கள். அலாவுதீனுக்கு அப்துல்லா என்ற சிறிய தந்தை இருந்தார். அவர் வெளிநாட்டிற்கு வேலை செய்ய அந்த சமயத்தில் அவர் இறந்து போனார். அப்போது அலாவுதீன் சிறு பிள்ளையாக இருந்தான். ஆனால் அவனது தாய்க்கு அப்துல்லாவை தெரியும். அதனால் அப்துல்லாவின் வடிவத்தை நான் தங்களுக்கு தருகிறேன். நீங்கள் அந்த வடிவத்தை எடுத்து அலாவுதீனை அழைக்க வேண்டும் என்று சொன்னார் சம்சுதீன். இதனால் யாருக்கும் சந்தேகம் வராது என்றும் சொன்னார். அப்படியே யாராவது கேட்டாலும் கூட நான் தான் அப்துல்லா என்று சாதியுங்கள் என்றான். சம்சுதீனின் இந்த யோசனை இல்துமிஸுக்கு மிகவும் பிடித்திருந்தது. சம்சுதீன் துணையோடு அலாவுதீனின் சித்தப்பாவாக உருவத்தை மாற்றிக்கொண்டு இதை கண்ட மாத்திரத்தில் தனக்கே அந்த அபூர்வ விளக்கு சொந்தம் என்று தீர்மானித்து விட்டான். அந்த தீர்மானத்துக்கு வலு சேர்க்கும் விதத்தில் சம்சுதீன் ஒரு மோதிரத்தை இல்துமிஷிடம் கொடுத்து, இல்துமிஸ், இத்தனை காலங்கள் நீ என்னை நோக்கி கடுந்தவம் செய்ததன் பலனாக இந்த மோதிரத்தை வைத்துக்கொள் என்றார் பூதம் சம்சுதீன். இந்த மோதிரத்தை யார் வைத்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் அடிமை. அவர்கள் என்னை அழைக்க விரும்பினால் இந்த மோதிரத்தை உரச நான் வெளிப்படுவேன் என்றது சம்சுதீன். அத்துடன் எனது சக்திக்கு உட்பட்டு அவர்கள் கேட்டதை நான் நிறைவேற்றி தருவேன் என்று கூறினான் சம்சுதீன்.
இல்துமிஸ் அந்த மோதிரத்தை பயபக்தியுடன் வாங்கி கொண்டான். பாக்தாத் நகரத்தை நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டான் இல்துமிஸ். இந்த கதையோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த தொகுப்புல பார்ப்போம். நன்றி.